Hi friends, welcome to JPK promoters. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் தான். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா ஒரு ரீசேல் ஹவுஸு. ஸோ லோ பட்ஜெட்டில் நம்ம இப்போ கிட்ட வந்திருக்கு. அதுவும் பார்த்திங்கன்னா கெருகம்பாக்கத்துலேயே வந்திருக்கு நம்மளுக்கு. ஸோ பஸ் ஸ்டாண்ட் நியர்பையே இந்த வீடு அவைலபிளாக இருக்குது. ஸோ கெருகம்பாக்கம் ஆகாஷ் நகரில் தான் இந்த வீடு இருக்குது. ஸோ இங்கேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மினி பஸ் சர்வீஸ் இருக்குது. ஸோ நல்ல ஒரு ஃபுல்லி ரெசிடென்டல் ஏரியாவில் தான் இந்த வீடு அவைலபிளாக இருக்குது. G+1 வரும் உங்களுக்கு. ஆக்சுவலாக கீழே சிங்கிள் பெட்ரூமு, மேலே சிங்கிள் பெட்ரூம், அதுக்கு மேலே ஒரு பெட்ரூம் மட்டும் தனியாக போட்டிருக்கோம். ஸோ வாங்க இந்த வீட்டை பார்க்கலாம். ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கேட்டு கொடுத்துருக்கோம். ஸோ உள்ளே போனீங்கன்னா ஒரு பேசேஜ் வரும். ஸோ பேசேஜ் போனீங்கன்னா கீழே வந்து உங்களுக்கு ஒரு சிங்கிள் பெட்ரூம் வரும். உங்களுக்கு நல்ல ஒரு அழகான வீடு. ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மெயின் டோர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ளே போனீங்கன்னா ஒரு பேசஸான ஹால் கிடச்சிரும் உங்களுக்கு. நல்ல ஒரு பேசஸான ஹாலு. ஹாலோட சைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 10க்கு 10ன்ற சைஸில் ஸ்கொயராக உங்களுக்கு ஒரு ஹால் கிடச்சிரும். அதே போல் பார்த்திங்கன்னா கீழே ஒரு பெட்ரூம் வரும் உங்களுக்கு. இந்த பெட்ரூமும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 10க்கு 10ன்ற சைஸில் ஒரு பெட்ரூம் வந்துடும் உங்களுக்கு. அதுக்கு அழகாக ஒரு ப்ளஸ் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். ஃபுல்லி ரெனோவேட்டட் பண்ண வீடு இது. ஸோ பாருங்கள், கிச்சனும் நல்ல ஒரு பேஸாக இருக்கும். ரெண்டல் பண்ணுற மாதிரி இருக்கலாம், இல்லைனா G+1 ரெண்டு ஃபேமிலி நீங்கள் ஸ்டே பண்ணுற மாதிரியே இருக்கலாம். ஸோ பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே தான் இந்த வீடு அவைலபிளாக இருக்குது. ஸோ கிச்சன் நல்ல ஒரு பேஸான ஒரு கிச்சனும் உங்களுக்கு கீழே அமைச்சு கொடுத்துருக்கோம். அதே போல் பாத்ரூம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு காமன் பாத்ரூமாக வெளியே இருக்குது. ஸோ எல்லாமே ஃபுல்லி ரெனோவேட் பண்ண வீடு தான் இது. பாருங்கள், நல்ல ஒரு பேஸான பாத்ரூம் கிடச்சிரும் கீழே. மேலே போனீங்கன்னா அதே போல் மேலேயும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதே சேமில் பேட்டர்னில் உங்களுக்கு ஒரு சிங்கிள் பெட்ரூம் வந்துடும் மேலே. நல்ல ஒரு அழகான இண்டிவிஜுவல் ஹவுஸு. 600 ஸ்கொயர் ஃபீட்டில் பார்த்திங்கன்னா ஒரு 1500 ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டப் பண்ணி நல்லா அழகாக. அதேமாதிரி ஒரு பேசேஜ் வந்துட்டு உங்களுக்கு மெயின் டோர் பார்த்திங்கன்னா அதே போல் உங்களுக்கு ஈஸ்ட்டை பார்த்து அமைச்சு கொடுத்துருக்கோம். உள்ளே போனீங்கன்னா ஒரு பேஸ்டான ஹாலும் கிடச்சிரும் உங்களுக்கு. ஸோ அதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு உள்ளே வந்து பாத்ரூம் வந்துடும், காமன் பாத்ரூமு. அது வெஸ்டர்ன் டைப்பில் உங்களுக்கு அழகாக உள்ளே அமைச்சு கொடுத்துருக்கோம். ஃபுல்லி ரெனோவேட் பண்ணப்படுது. அதே போல் ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி உங்களுக்கு கிச்சனும் அமைச்சு கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு பேஸ்டான கிச்சனு எல்லாமே அமைச்சு கொடுத்துருக்கு. நல்ல ஒரு அழகான பெட்ரூமு, ஒரு 9க்கு 800 சைஸில் நல்ல ஒரு அழகான பெட்ரூம் கிடச்சிரும் மேலே. ஸோ மேலே வந்து உங்களுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கும் வீடு. ஸோ ரெண்டல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 8000 8000 ரெண்டல் வரும் உங்களுக்கு.
இது வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ ஃபுல்லி ஒரு அழகான இண்டிவிஜுவல் ஹவுஸு நிறைந்த ஏரியாவில் தான் இந்த வீடு அவைலபிளாக இருக்குது. மிஸ் பண்ணாதீங்க. பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே இருக்குது. இங்கேருந்து கெருகம்பாக்கம் நியர்பையே இந்த ஹவுஸ் வந்திருக்கு. இந்த வீட்டை பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மேலே போனீங்கன்னா மேலேயும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் பெட்ரூம் வந்துடும். அது எதனா பேச்சுலருக்கு நீங்கள் ரெண்டல் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ ஒரு ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டி 60 lakhs தான் கோட் பண்ணுறாங்க. அப்ரூவ்டு, லோன் பண்ணிக்கலாம். லோன் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். மேலே போனீங்கன்னா ஒரு ஷீட் போட்ட மாதிரி ஒரே ஒரு ரூமு பேச்சுலர் தங்குற மாதிரி இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. 60 lakhs பட்ஜெட்டில் 600 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ஒரு 1600 ஸ்கொயர் ஃபீட் வீடு அவைலபிளாக இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீட்டை பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.